அழைத்து, உன்னதமாக அழைத்து, உத்தமமாக அழைத்து சத்திய பயணம் மேற்கொண்டிருக்கின்ற அற்புதமான சபைதனிலே கொடுக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழி வந்து முதலாசி அருள்கின்ற அற்புத நாயகியே வருக வருக என வரவேற்கிறோம்.
உயர் ஆதி காலை பொழுது இறை பிரபஞ்ச மகா பொழுதென்னும் அற்புத பிரம்ம முகூர்த்த நாளிகைதனில் கதிர் உதயம் எழும் அற்புத அருள் வேளைதனில் நற்சபை சற்சங்க பெருவிழா கண்டு நகரும் நிலைதனில் ஞான நுகர் நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றி அற்புதமாய் நற்பயணம் நிறைவுறா வேலைதனில் அவ்வை யாம் சிவசபை ஆசான் தனக்கு நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை வழங்குகின்றோம். ஏற்றம் என்னும் நிலை உயர்நிலையே, அந்நிலை வழங்கும் சபை சிவசூட்சம நூலாக விளங்கும் சபை ஆசான் அமர் சபைதனில் ஒன்றாய் நின்ற சீடர்கள் பெருவிழாவில் நிற்கும் சீடர்கள் எப்பெரு விழாவிலும் அத்துணை சீடர்களுக்கும் அவ்வை நல் ஆசிகள் பகிர்கின்றோம் நற்சுப வேலைதனில் என்றுரைப்போம். அவ்வை ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத பிரபஞ்சம் அதில் அவ்வாற்றலை கிரகிக்கும் நல்லாற்றல் எங்கிருக்கின்றது என்னும் வினாவிற்கு நடந்தேறிய சற்சங்க பெருவிழா ஒரு விடை என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி ஏற்றம் கொண்ட சபைதனில் உலா வரும் சீடர்கள் யாவரும் சித்தனவன் கரம் பிடித்து உலா வரும் அற்புத வேலைதனில் அவன் அவன் தாழ் அடிநிலையில் அவன் கரம் பிடிக்கும் அத்துணை பாக்கியம் பெற்றவர்களும் பூர்வ ஜென்ம நிலை தொடர்பாளர்கள் என்றுரைத்து அவ்வை நற்பொழுது ஆசிகளை வாலை சித்தனுக்கும் அவன் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் அவ்வை சுபநிகழ்வாய்.
அன்னையே போற்றி போற்றி. அற்புத தாயே ஞான போதினியே அறம்பாடி நின்ற பேரன்னையே பெரும் கருணை வடிவமே போற்றி போற்றி. ஞானசபை நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகாசபை அமர்ந்து உயராசி அருள்கின்ற உன்னத பெருமகளே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.
என்னது எங்க ஒரு செகண்ட்ல எங்கேயும் இருக்கு தெரியாம போச்சு.